யமலோகம். யமலோகத்திலே யமனும் சித்திரகுப்தனும் இருப்பார்கள். யமன் உயிரை பிடிப்பது, பூமிக்கு கீழே வந்து அவர்களுடைய வாழ்க்கை முடியும் பொழுது அந்த உயிரையெல்லாம் பிடித்து கொண்டு யமலோகத்திற்கு எடுத்து போய்விடுவார். சித்திரகுப்தன் கணக்கு இருக்கும், யாரெல்லாம் எப்பொழுது இறக்க வேண்டும் என்ற கணக்கு இருக்கும். அந்த கணக்கின்படி யமலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து அந்த உயிரை பிடித்து போய்விடுவார்கள். இப்படித்தான் சினிமாவிலும் வந்துள்ளது. அங்கே வந்தவர்கள், யமலோகத்திற்கு வந்தவர்கள், பூமியிலிருந்து வந்தவர்கள், அவர்களுடைய கணக்கு புத்தகத்தை சித்திரகுப்தன் சொல்வார். இவன் எல்லாம் பாவம் செய்துள்ளான், பெண்களை கற்பழித்துள்ளான். அப்படியா, அவனை நரகலோகத்தில் தள்ளிவிடுங்கள். அங்கே பாம்பு, புள்ளி, கீரி எல்லாமே கடித்து கொதறட்டும், நெருப்பிலே தூக்கி போடுங்கள் என்றெல்லாம் யமன் சொல்லுவார். அது ஒரு புறம் இருக்கட்டும். மேலும் இவர் நல்ல காரியங்களை செய்துள்ளார், தர்மத்தை செய்துள்ளார், கெட்ட செயலில் செய்யாதவர். இவர்களை என்ன செய்யலாம் என்றும் பொழுது, இவரை சொர்க்கத்தில் வைத்து விடுங்கள், அவர்களுக்கு தேனும் பாலும் கொடுப்பார்கள், அங்கே தேவ கன்னிகள் இருப்பார்கள், அவர்களெல்லாம் நடனமாடுவார்கள், இவர்களெல்லாம் சந்தோஷமாக இருப்பார்கள். இப்படித்தான் இந்த சினிமாவையே தயாரித்துள்ளார்கள். யமனாக வருவது அந்த நடிகர்தான், சித்திரகுப்தனாக வர்றது செந்தில். அந்த ரெண்டு பேருடைய அந்த பாத்திரங்கள் பூமிக்கு இறங்கி வருவது, பார்ப்பது, அதெல்லாம் நன்றாக இருக்கும். அந்த படத்தை எடுத்து அதை நான் உங்களுக்கு பகிரும் பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கே புரியும். இதெல்லாம் உண்மையா, கட்டுக்கதையா? இப்படியெல்லாம் அவர்கள் வடிவமைத்துள்ளார்கள். சொர்க்கலோகம் இருக்கிறது, நரகலோகம் இருக்கிறது, யமலோகம் இருக்கிறது, பரலோகம் இருக்கிறது என்றெல்லாம் எழுதி வைத்துள்ளார்கள். அதைத்தான் எல்லோரும் நம்புகிறார்கள்.
எனவே இதையெல்லாம் உண்மையிலேயே ஒருவேளை யமன் பூமியில் வந்தால், சித்திரகுப்தனும் வந்தால், நீங்கள் எல்லாம் எப்படி அவர்களை எடுத்துக்கொள்வீர்கள்? சாட்டையால் அடித்து உயிரை எடுத்துக்கொண்டால் எப்படி இருக்கும்? சற்று சிந்தித்து பாருங்கள். நான் சொல்வதெல்லாம் சினிமாவில் பார்த்ததை தான். எனவே இது ஒரு கற்பனை என்றாலும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.